நெருக்கடியில் ஆட்டோமொபைல் துறை, அடுத்த அடியை தொடங்கிய இந்தியா, சீனா கொஞ்சம் யோசித்திருக்கலாம். சீனாவின் அரிய காந்தங்கள் தட்டுப்பாடு காரணமாக இந்திய ஆட்டோமொபைல் துறை நெருக்கடி சந்திக்க தொடங்கியுள்ளது. இந்நிலையில் இந்தியா சொந்தமாக இந்த காந்தங்களை உருவாக்கும் வேலையில் இறங்கியுள்ளது. இது வெற்றி பெறும் பட்சத்தில் சீனாவுக்கு மாற்றாக இந்தியா உருவாகும். இந்திய அரசு அரிய பூமி காந்தங்களின் உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்க ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது. இதனை கனரக தொழில்துறை அமைச்சர் எச் டி குமாரசாமி அறிவித்துள்ளார். ஏப்ரல் மாதத்தில் அரிய பூமி தனிமங்கள் மற்றும் காந்தங்கள் ஏற்றுமதிக்கு சீனா கட்டுப்பாடுகள் விதித்ததைத் தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முதலில் அரிய காந்தங்கள் என்றால் என்னவென்று பார்ப்போம். கார், பைக்குகள், குறிப்பாக மின்சார வாகனங்கள் தயாரிப்பில் இந்த அரிய காந்தங்கள் பயன்படுத்தப்படுகிறது. வாகனங்களுக்கான பேட்டரி தொடங்கி பல்வேறு பாகங்களிலும் இந்த காந்தத்தின் தேவை இருக்கிறது. இந்த காந்தங்கள் உலகம் முழுவதும் கிடைத்தாலும் அவற்றை வெட்டி எடுப்பது என்பது தலைவலி பிடித்த வேலை. பூமியிலிருந்து அதை வெட்டி எடுத்து தனியே பிரித்து மேலும் தரமாக்கி பின்னர் தான் பயன்படுத்த முடியும். இந்த தலைவலி பிடித்த வேலையை சீனா சிறப்பாக செய்து வருகிறது. எனவே உலகம் முழுவதும் தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேற்பட்ட அதிகமான இந்த காந்தங்களை சீனா சப்ளை செய்து வருகிறது. அமெரிக்காவுடன் நடந்த முட்டல் மோதல் காரணமாக இந்த காந்தங்களின் சப்ளையை சீனா கடந்த ஏப்ரல் மாதம் நிறுத்தி வைத்திருக்கிறது. இதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணம். இதனால் இந்திய ஆட்டோமொபைல் துறை தனது உற்பத்தியை குறைக்கும் நிலைக்கு தள்ளப்படுகிறது. மாருதி சுசுகி தனது முதல் மின்சார காரை விரைவில் வெளியிட இருந்தது. ஆனால் இந்த காந்தங்களின் டிமாண்ட் காரணமாக இந்த கார்களின் எண்ணிக்கை குறைத்திருக்கிறது. அதேபோல டாடா, மகேந்திரா என பல்வேறு கார் தயாரிப்பு நிறுவனங்களும் தங்களது உற்பத்தியை குறைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. கார்கள் மட்டுமல்லாமல் மின்சார பைக்குகள் தயாரிக்கும் நிறுவனங்களும் இதே நிலைக்கு ஆளாகியுள்ளது. எனவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இந்தியா சொந்தமாக காந்தங்களை தயாரிக்கும் முடிவை எடுத்திருக்கிறது. தற்போது அரிய பூமி காந்தங்களின் உள்ளூர் உற்பத்தியை ஊக்குவிப்பதற்காக வழிகாட்டுதல்களை கனரக தொழில்துறை மற்றும் சுரங்கத்துறை அமைச்சகத்திலிருந்து இறுதி செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளது. அமெரிக்க புவியியல் ஆய்வு நிறுவனத்தின்படி இந்தியா ஆறு புள்ளி ஒன்பது மில்லியன் டன் அளவுக்கு அரிய காந்தங்களை பூமிக்கடியில் கொண்டுள்ளது. சீனாவிடம் நாற்பத்தி நாலு மில்லியன் டன் காந்தங்கள் இருக்கின்றன. இருப்பினும் இந்தியா காந்த இருப்பில் உலக அளவில் மூன்றாவது இடத்தில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.